போயி அவங்க சப்போர்ட் வந்து கொஞ்சம் கெயின் பண்ணி வச்சிருக்காங்க. அது எவ்வளவு நாள் தாங்கும்? மேபி தேர்ட்டி டேஸ் தாங்கும் நான் நினைக்கிறேன்.
ஏங்க அப்படி நீங்க அப்படி யோசிச்சு பார்த்தா கூட இந்த ஷோக்கு ஷோக்குன்னு ஒரு ஸ்கோப் இருக்கு. ஓகேவா? அந்த மாரி வெளில வந்த ஆட்கள் யாருமே எல்லாருமே காணோம் பாருங்க.
ம். ஆமா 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 ஆமா. ஆனா இப்ப இப்ப திவாகர்லாம் எப்படி யோசிச்சிருப்பாப்லன்னா, அவருக்கு அந்த ஒரு அஞ்சு படம் நடிச்சாப்புல ஒரு சீன் வந்தாப்புல கேவலமா, அந்த ஒரு சீனுக்கே பாத்தீங்கன்னா ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்தாங்களாம்.
<clears throat>
அது மாதிரி இப்ப வந்துட்டு எவ்வளவு குடுக்குறாங்களோ அது வரைக்கும் லாபம் அப்படின்னு நினைச்சுதான் திவாகர்லாம் வந்து அந்த பிளான் பண்ணி தான் வந்திருப்பாப்ல. அதை தாண்டி ஒரு ஸ்கோப்
ஏங்க அவ- அவர் ரொம்ப கஷ்டப்பட்ட குடும்பத்துல இருந்து வந்திருக்கேன்னு சொன்னாரு. நீங்க வேற.
அப்படி இல்ல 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 இல்ல.
ஆஹ் ஆமாமா, அவர் ரொம்ப கஷ்டம்.
ஏங்க தாத்தா தாத்தா டாக்டரு, அவங்க
ஏன்னா
<laughs>
அக்கா அ- அவங்க சித்தி டாக்டரு, ரொம்ப லக்ஸரியான ஹாஸ்டல்ல தான் படிச்சாரு.
இல்ல ஆலன் ப்ரோ, இல்ல ஆலன் ப்ரோ, அவர் ரொம்ப உண்-
ரொம்ப கஷ்டங்க அவர் வீட்டுல. அவர் சொன்னாரு.
ஆ, மிகப்பெரிய கஷ்டம். அவர் வந்து வாழ்ந்தது பாத்தீங்க.
ப்ராப்பர்ட்டி ப்ராப்பர்ட்டிலாம் ப்ராப்பர்ட்டிலாம் இருக்கு.
ஆமா, வெறும் ஏக்கர் கணக்குல
ரொம்ப கஷ்டம்.
அதெல்லாம் அப்படிதான்.
தான் வச்சிருந்தாரு அவர். ரொம்பலாம் இல்ல, வெறும் ஏக்கர் கணக்குல தான் வச்சிருந்தாரு.
ஏங்க
ஆமா ஆமா.
அஹ்
எப்படி எப்படிங்க மனசு வரும்? அது அது ரெண்டுமே வேணும்னு பாக்குறாரு.
அதான் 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 கரெக்ட்.
லைக் அதாவது அந்த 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 எப்படி சொல்றது, நான் அந்த சிம்பத்தி இல்லைன்னா அந்த ஒரு கொஞ்சம் ஒ- ஒரு இரங்கலான பார்வை நம்ம வைப்போம்ல, ஒருத்தங்கள கஷ்டத்தை அனுபவிக்கிறாங்க அப்படின்னு நம்மளுக்கு தெரிஞ்சா ஹியூமன் பிஹேவியர் அகைன் அதுவும் அவருக்கு வேணும்.
ம் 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 ம்
நான் ரொம்ப கஷ்டப்பட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றது அவரு அவருக்கு வேணும். நான் பெரிய ஆளு அ அப்படின்றதும் அவருக்கு வேணும்.
ம் ம் அப்படின்றது ஆமா. இன்னொன்னு பாத்தீங்கன்னா பிசியோதெரபியும் வேணும், இந்த ஆக்டிங்கும் வேணும். இதுவே முதல்ல தப்பு. ஆக்சுவலி இது கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட் ப்ரொஃபஷனு. அது கம்ப்ளீட்லி ரசிக்க நம்ம இப்படி வந்துட்டோம்னா அதை நம்ம ரசிச்சுட்டு போயிடணும். ஏன்னா அதுக்குன்னு உரிய ஆட்கள் அதே பேஷனேட்டா வளர்த்துக்கிட்டவங்க, அதோட இதே வேற. அது டெடிகேட்டடா ஆக்டிங்ல இருக்கிறவங்களாலதான் கொஞ்சமாவது அவுட்புட் கொடுக்க முடியும். இதை டெடிகேட்டடா பிராக்டிஸ் பண்ணாதான் இங்க பேஷன்ஸை வந்து நம்ம எந்திரிச்சு நடக்க வைக்க முடியும். ஸோ ரெண்டுலயுமே டிராவல் பண்ணணும்னு நினைக்கிறதே ஃபர்ஸ்ட் வந்து தப்பு தான். எப்பயுமே ரெண்டு கால் போட்ல வைக்க கூடாது, ரெண்டு போட்ல கால் வைக்க கூடாது இல்லையா? அதுவுமே பண்றாப்புல தப்பு தான். என்ன யாரும் சொல்றதுக்கு இல்லையா என்னன்னு நான் யோசிப்பேன்.
ஐயோ! விக்னேஸ்வரி ஏதோ ஏதோ திவாகருக்கு சப்போர்ட்டா சொல்ல போறோம்.
விக்னேஸ்வரி, ஆஹ் ஆஹ்
சொல்லுங்க அது விக்னேஸ்வரி.
இல்ல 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 திவாகருக்கு சப்போர்ட்லாம் இல்ல. என்னன்னா எனக்கு வந்துட்டு நான் நான் ட்வீட்டே திவாகரை பத்தி அவ்வளவு போட மாட்டேன். முடிஞ்ச அளவுக்கு நான் போடக்கூடாது. ரொம்ப டூ மச்சா பண்ணாருன்னா மட்டும் போட்டுறது, இல்லாட்டி அவாய்ட் பண்ணிடுறது டோட்டலா. ரீசன் என்னன்னா, நம்ம இப்படி நெகட்டிவா பேசுறோம், பாசிட்டிவா பேசுறோம், அப்படி பேசி பேசி அவருக்கு மைலேஜ் ஏத்தி விட்டுருமோன்னு எனக்கு தோணுது. சோ அதால நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு அந்த பர்சனே இல்லைன்ற ரேஞ்சுக்கு நம்ம பிஹேவ் பண்ணிட்டு அது நம் நம்மன்னு தனி ஒரே பர்சன் பண்ணா மட்டும் நடக்காது. கொஞ்சம் நிறைய பேர் வந்துட்டு அந்த பர்சன் பண்ற விஷயங்கள்லாம் வந்துட்டு இல்ல அதை மார்க் பண்ற விஷயமா இருந்தாலும் அந்த பர்சன் இப்ப பிக் பாஸ்குள்ள அவர் போனதுக்கு ரீசனே மக்கள் எல்லாரும் சேர்ந்து அவரை ட்ரோல் மெட்டீரியல் ஆக்கி இது பண்ணி தானே அவர் பிக் பாஸ்குள்ளேயே போனாரு. தன்னைத்தானே நடிப்பரக்கன்னு சொல்லிக்கிட்டு பண்ணிட்டு இருந்தது. சோ ஆக்சுவலி நான் அவரை பத்தி டாபிக்கே நான் சொல்ல வரல. என்னன்னா இந்த இந்த எஃப்
ஆக்சுவலி நீங்களே இப்ப அவரை பத்தி பேச வேணாம்னு சொல்லி ஃபைவ் மினிட்ஸ் பேசிட்டீங்க போல.
இல்ல இருங்க இருங்க இருங்க, நான் FJ பத்தி தான் பேச வந்தேன். FJ பண்ணது வந்துட்டு இன்னைக்கு வஸ்ட்டுங்க.
ஆ.
இத வந்து விஜய் சேதுபதி வந்துட்டு கே கேட்கலன்னா எனக்கு சீரியஸ்லி விஜய் சேதுபதி கேட்டே ஆகணும். சாட்டர்டே சண்டே எபிசோட்ல அவர் வந்து பேசின வார்த்தை ரொம்ப தப்பு. ஸோ எனக்கு FJ பண்ண அதேதான் அதேதான்.
அது ஸ்ட்ரிப் கிளப்ன்னு சொன்னாரு அதுவா? சரி, சரி.
ஸோ அது ரொம்ப டிஸ்கஸ்டிங்கா பட்டுச்சு. ஸோ அது I don't know the way he behaves. அதுக்கப்புறம் வந்து சுபிக்ஷா வந்துட்டு மார்க் பண்ற மாதிரி ரேப் சாங்லாம் பாடி காமிச்சது, அதெல்லாம் பண்ணதுமே எனக்கு ரொம்ப over to to the point over இருந்துச்சு. அந்த வெட்டிடுவேன்னு சொன்ன போ
இல்ல, அதுக்கு முன்னாடி வந்து அந்த சுபிக்ஷாவை பேசுறதுக்கு முன்னாடி ஒரு ஆக்ஷன் பண்ணி காமிச்சாரு, தன்னுடைய பொம்மை காமிச்சு. அதெல்லாம் வந்து கண் கண்டிப்பா கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம்.
ஆமா, ஆமா.
அதெல்லாம் கண்டிப்பா பேசணும். ஆனா இந்த வாரமே வந்து விஜய் சேதுபதி அவர்கள் வந்து ஆஹ், நிறைய விஷயங்கள் நோட்டீஸ் கொடு பண்ணியிருந்திருக்கலாம். பட் அது வந்து நோட்டீஸ் பண்ணி அது வந்து கேட்காம விட்டாரு. ஆஹ், அவர் வந்து வெட்டிடுவேன்னு சொன்னது எ- எல்லாமே லைட்டா பண்ணாரு. அதே மாதிரி கெமி வந்து இவங்க திவாகரை வந்து பேசுனது, இது எதையுமே கேட்காம உப்பு போட்டது, இது எதையுமே கேட்காம ஏன் இப்படி கடந்து போயிட்டாரு? இல்ல இந்த சேனல் வந்து ஆஹ் இன்னும் கொஞ்சம் பெருசா இது இப்ப கேட்டோம் அப்படின்னாக்கா இதோட முடிஞ்சிரும், இன்னும் கேட்காம கொ- விட்டோம் அப்படின்னாக்கா இன்னும் கொஞ்சம் பெருசா பண்ணுவாங்க, இன்னும் கொஞ்சம் கான்ட்ரவர்சியா இருக்கும், டிஆர்பி ஏறும், இதை வச்சு நிறைய பேசி அதுக்கப்புறம் இது ஆஹ் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி விட்டாங்களான்னு தெரியல. அண்ட்
அவங்க உப்பு போட்டதை கேட்காததுனாலதான் இன்னைக்கு அவங்க திரும்ப உப்பு போட்டு விளையாடிட்டு இருந்தாங்க ஆக்சுவலி காலையில.
ம் ப்ரோ, ஆலன் ப்ரோ, அது என்னன்னு சொல்லுங்க ப்ரோ. ஏன்னா இந்த சாட்டர்டே சண்டே வந்து அவர் வந்து பெருசா ஆஹ், அது எப்படி சொல்றது, பெருசா இந்த கேள்விகள்லாம் கேட்கல. அண்ட் எடுத்தோடனே ஃபர்ஸ்ட் சாட்டர்டே சண்டே டாப் கியர்ல போய் அரோரா வந்து ஓரளவுக்கு ஒவ்வொரு ரெண்டு இடத்துல பேசியிருப்பாங்க. பட் ஆனா அவங்க வெளியவே வரல. மேபி அது கூட ஒரு பாசிட்டிவான விஷயம்னு வச்சுக்கோங்களேன். இன்னும் கொஞ்சம் வெளியே வந்து பேசுறதுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். பட் அது ஒரு ஒரு காரணம். ரொம்ப வேக வேகமா நடந்து முடிச்ச மாதிரியும், ஆஹ் எனக்கு அடுத்த வேலை இருக்கு, ஆஹ் எனக்கு வந்து இந்த இது மட்டும்தான் வேலை இல்லை, எனக்கு அடுத்த வேலை இருக்கு, நான் அங்க போகணும் அப்படிங்கிற மாதிரி வேகமா கிளம்புன மாதிரியே இருந்தது. அதை எப்படி பாக்குறீங்க ஆலன் ப்ரோ?
அது அவங்களுக்கு அததான் சொல்லியிருப்பாங்க. இவ்ளோ இவ்ளோ போதும்னு சொல்லியிருப்பாங்க. இப்ப பாருங்களேன், கொஞ்சம் இந்த கேள்விகள்லாம் கேட்காம விட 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 வெளியில கொஞ்சம் இத பத்தி பேச ஆரம்பிச்சுட்டே இருப்போம். சரியா? அப்ப திவாகருக்கோ இல்ல பா பார்வதிக்கோ ஏதோ சப்போர்ட் வருதுன்னு வச்சுக்கோங்க.
ம்.
அந்த நேரத்துல வந்து ஏதாவது ஒரு டாஸ்க் வைப்பாங்க. டாஸ்க் வச்சுட்டு லைக் அப்போ அவங்களோட உண்மை முகத்திரையை கிழித்து விட லைக் அதை கிழிச்சு எடுக்கிற மாதிரி ஒரு டாஸ்க் வச்சிருவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் டிபேட் வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆண்கள் வெர்சஸ் பெண்கள் அப்படின்னு டிபேட் வச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன். எல்லாம் வந்து அ சமுதாய ஏற்றத்தாழ்வு அப்படின்னு ஒரு டா ஒரு டாஸ்க் வச்சு ஒரு பேச வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இவங்கெல்லாம் வந்து ஒண்ணுமே இல்லை. இவரை வாலண்டியர் இவங்களாவே பண்ணி விட்டாலே போதும். அவர் முடிச்சுக்குவாரு. மொத்தமாவே முடிச்சுக்குவாரு அவரு. பெருசாவே ஒண்ணும் பண்ண தேவையில்ல. அவர் போக்குல விட்டா இவரே பேசி இவரே அவரை அழிச்சுக்குவாரு. அந்த அளவுக்கு செட் பண்ணிருவாங்க ஷோவை.
உ- உங்களுக்கு புரியுதா? இ- இ- நம்ம எவ்வளவு பேசுறோமோ ஷோ பத்தி அ- அவ்வளோ மவுஸ் ஷோக்கு. அது
ஆமா, நம்ம தான் இப்பதான் கொஞ்சம் பேச ஆரம்பிச்சிருக்கோம் போல.
இல்ல, எனக்கு நான் ஆக்சுவலா ரிவ்யூ போட்டுட்டு இருந்தேன் ஷோக்கு.
ஓகே ஓகே.
அவ்வளவு போர் அடிக்குது, சுத்தமா பிடிக்கல, இன்ட்ரெஸ்டே இல்ல, யாருமே இன்ட்ரெஸ்டா இன்ட்ரெஸ்டிங்கான பர்சனே இல்ல. லைக் அந்த ஷோல ஒரு அந்த ஒரு ஒண்ணு இருக்கும்ல, ச்சே, இதை பண்ணியே ஆகணும்ன்ற ஒரு ஃபீல் இருக்கணும்ல, அது சுத்தமா இல்ல.
எக்ஸாக்ட்லி.
சோ எனக்கு ஸ்பேஸ் போடவும் பிடிக்க மாட்டேங்குது, ரிவ்யூ பண்ணவும் பிடிக்க மாட்டேங்குது, ஒர்த்தே இல்ல.
அவங்க விக்னேஸ்வரி சொன்னதுக்கு மட்டும் ஆன்சர் ஆலன் ப்ரோ, விக்னேஸ்வரி சொன்னதுக்கும் ஆலன் பண்ண இது பண்ணிருங்க, கொஸ்டின் பண்ணி FJ பண்ண விஷயத்தை இந்த வாரம் அவர் வந்து நோட் பண்ணி அவர் குறிப்பிடுவாரா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
இல்ல, அது நீங்க ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்றீங்க. அதெல்லாம் அ- சும்மா பட்டும் படாம தட்டிட்டு போயிடுவாங்க. ரெண்டு பேர் ஏற்கனவே வெளியே அமிச்சாங்க அமிச்சிட்டாங்க. ஓகேவா, பதினெட்டு பேர் தான் இருக்காங்க. அடுத்த வாரம் ஒருத்தவங்களை வெளில அமிச்சா ஆகணும், அது ஓட்டிங் படி நடக்கும். ரொம்ப அழுத்தி அடிச்சு ஒருத்தவங்களை அடிச்சு உட்கார வச்சாங்கன்னா பண்ண மாட்டாங்கல்ல.
ஏன் ஆலன், தீபாவளி டிஸ்கவுண்ட்லாம் இல்லையா? வேற நோ எலிமினேஷன்லாம் சொல்ல மாட்டாங்களா?
அது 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 தெரியலையே. நம்ம சந்தோஷமா இருக்கணும்னா அவங்க உள்ள இருக்கிறவங்க யாராவது எலிமினேட் ஆகும்ல, அதை கன்சிடர் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
இல்ல, எப்பவுமே இந்த மாதிரி இதுல ஒருத்தவங்க எலிமினேட் இருக்காதுல்ல, அதுக்காக கேக்குறேன்.
அது இந்த தடவை கொஞ்சம் ஸ்பெஷல் சலுகையா இருக்கும்னு நினைக்கிறேன் நம்மளுக்கு.
இந்த தடவை நமக்கு தீபாவளி கிஃப்ட் குடுக்கலாம்னு சொல்லிட்டு வெளியில
ஆ,
முத்து
யாராவது அனு- அனுப்பிடுவாங்கன்னு சொல்லி நினைக்கிறேன்.
ம்.
முத்து முத்து ஹேண்ட் ரைஸ் பண்ணியிருக்காரு, ரொம்ப நேரமா ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்காரு. முத்து சொல்லுங்க. முத்து, முத்து இருக்கீங்களா?
அவ்வளவுதான்.
முத்து இருக்கீங்களா? நீங்க அன்மியூட்.
ஆ கேக்குதா?
ஆ கேக்குது, சொல்லுங்க சொல்லுங்க.
ஆ சொல்லுங்க.
இல்ல இப்போ இவங்க ரெண்டு பேரு இருக்கிறதே இது கொஞ்சம் இரிட்டேட்டிங்கா தான் இருக்குது. ஆனா இந்த சூப்பர் டீலக்ஸ்ல இருக்க இது எத்தனை பேர் கவனிச்சீங்கன்னு தெரியல. இந்த சூப்பர் டீலக்ஸ்ல இருக்கிற ஒரு நாலஞ்சு டிக்கெட் வந்து என்ன பண்றாங்கன்னா, இந்த இந்த ரம்யா ஜோலாம் இடையில சொன்னாங்க, நான் எப்படியாட்டும் ஒரு நாலு வாரம் மட்டும் இருந்துடணும், ஆஹ் அப்பதான் எனக்கு அந்த ஆஹ் ஒரு ஏதோ செட்டில்மெண்ட் பண்ணணும் அப்படி. அதுக்காண்டிலாம் எப்- எப்படி இவங்க காப்பாத்தி உள்ள வைக்க முடியும்? அந்த சூப்பர் டீலக்ஸ் அந்த அது என்னது, அது டிக்கெட் என்னது, போனஸ் டிக்கெட்டா?
nomination
Nomination free
free.
Free.
Nomination
ஆ
Nomination free.
ஃப்ரீயா?
ஆ அந்த ஆ அந்த நாமினேஷன் ஆ அந்த நாமினேஷன் ஃப்ரீயை யூஸ் பண்ணி ஒரு நாலு வாரம் மட்டும் இருந்துடணும்ட்டு ட்ரை பண்றாங்க.
ஃபிஃப்டி பர்சன்ட்.
அதை இந்த சூப்பர் டீலக்ஸை யூஸ் பண்ணி இருக்கணும்ட்டு ஒரு நாலஞ்சு டிக்கெட் அந்த யாரு அவங்க ரம்யா ஜோ, அடுத்தது ஆஹ் ஆதிரை, இவங்க இவங்கெல்லாம் சுதிக்ஷா அவங்கெல்லாம் அது டிஸ்கஸ் பண்ணிக்கிடுறாங்க.
ஆதிரை,
ஆஹ் இ- அடுத்தது நேற்று நைட்டு வேற ஏதோ அதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எப்படி இந்த இதெல்லாம் எப்படி அவங்க டிஸ்கஸ் பண்ண விடுறாங்கன்னு தெரியலையே. இன்னொன்னு இந்த அவங்க யாரு வி- வினாயாவா வியானா வியானா வந்து ஆஹ் வியானா வந்து அவங்க என்ன சொல்றாங்க, அவங்க இதுக்கு நான் ஓட்டிங் வந்து நம்ம இதுக்கு வந்து நம்ம அவங்கள மட்டும்தான் போடணும், நம்மளுக்குள்ள போட்டுக்கிடாதீங்க அப்படிலாம் டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
பிரியா.
அது எப்படி பாக்குறீங்க ஆலன் ப்ரோ?
இல்ல இது இதுல பாக்குறதுக்கு என்ன இருக்குங்க? இ- இவங்க எல்லாருமே எப்ப எலிமினேட் ஆனாலும் சந்தோஷம் தான் எனக்கு. யூஸே இல்ல. ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கணும்ல. ஒரு இப்போ முதல் ஒரு ரெண்டு மூணு நாள் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. கொஞ்சம் நல்லா இருந்துச்சுன்னா ஒரு சில பேர் இப்படி பண்ணுவாங்க அப்படி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ஹோப் இருந்துச்சு. இப்போ அ- அது ஒரு வாரம் தாண்டிட்ட அப்புறம் வீக்கெண்ட் எபிசோடுக்கு அப்புறம் கொஞ்சம் நல்லா பவுன்ஸ் பேக் பண்ணுவாங்க அப்படின்னு தோணுச்சு. சரியா? இப்ப என்ன தோணுதுன்னா, இந்த ஷோ வந்து சும்மாவே நடக்குது, வேஸ்ட், இழுத்து மூட்டு போங்க. அ- அந்த அந்த இடத்துலதான் இருக்கேன். ஜென்யூனா அந்த இடத்துலதான் இருக்கேன்.
பெரிய தீபாவளி கிஃப்டா நமக்கு அதான் அதுதான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
அ- அ- நிஜமாலே ஃபீல் பண்றதுக்கு ஒண்ணுமே கிடையாது அங்க.
ஆமா, ஹோப்லெஸ் ஹோப்லெஸ் தான்.
லைக் அது அது
பியூர்லி இந்த தடவை ஹோப்லெஸ்ஸா தான் இருக்கு.
சத்தியமா எக்ஸ்பெக்டேஷனே இல்ல. ரம்யா ஜோ போட்டோம், அப்புறம் யாரு வியன்னா போட்டோம், இல்ல இருக்கட்டும், எஃப்ஜே போட்டோம், யா- யாரு வேணா போட்டோம், யாரு வேணா இருக்கட்டும்.
யார் F J போட்டோம், வியானா போட்டோம், எல்லாரும் போட்டோம்.
லைக் ஒண்ணுமே இல்ல அதுக்குள்ள. அது கீழே போட்டுருங்க அப்படியே.
கரெக்ட்.
ஒயில்ட் கார்டு உண்டா?
அதுலயும் ஒண்ணும் இருக்காது எப்படியும், அதையும் கீழே போட்டுருங்க. ஏங்க அறிவு இருக்கிற யாராவது ஒருத்தங்களை அமிச்சிருந்தா கூட ஷோ நல்லா போயிருக்குங்க. ஒரு ஆள் இல்லைங்க உள்ள,
ஏங்க எங்க கமருதீனை வச்சுக்கிட்டு நீங்க எப்படி, இல்ல எங்க கமருதீனை வச்சுக்கிட்டு நீங்க இப்படிலாம் பேசலாமா?
ஒண்ணு கூட இல்ல.
என்ன
இருக்கிறதுலயே ஜீரோ மூல ஒன் செகண்ட்.
ஏங்க ஏங்க அதாவது ஒருத்தன் திருந்துறான், திருந்திட்டான்னு எப்ப தெரியுமா நம்ம சொல்லுவோம்? அவன் வந்து அவன் அவன் செஞ்ச செயலுக்கு அது அதுக்கு வந்து ஒரு பிராயச்சித்தமா ஏதாவது ஒண்ணு பண்ணும்போது நம்ம சொல்லுவோம். அதை பண்ற மாதிரி பண்ணிட்டு நான் இதெல்லாம் பண்றேன் பாருன்னு சொல்றவனை எ- எப்படி நம்புறது?
அட்லீஸ்ட் வந்து ஆக்சுவலி அந்த ஃபுல் கண்டஸ்டன்ஸ ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது அந்த கம்ருதீன் வந்து ஏதோ ஒரு நாடகத்துல பாத்திருக்கேன் நானு. ஏதோ இந்த பையன் மட்டுமாவது கொஞ்சமாவது ஒழுங்கா இருப்பான்னு பார்த்தா ஃபர்ஸ்ட் நாளே ஹோப்லெஸ்.
மகாநதிங்க, மகாநதி சீரியல்ல பாத்திருப்பீங்க குமரன்.
ஏங்க ஒண்ணே இல்லைங்க, Diwakar and Kamrudeen like same to same but different.
ஆமா ஆமா Correct
ஓகேவா? லிட்டரலி அதேதான். திவாகரோட சின்ன வருஷம் தான் கமருதீன்.
கரெக்ட் கரெக்ட், சின்ன வெர்ஷன் எக்ஸாக்ட்லி.
அ- அ- அவருக்கு வந்து யாராவது லைட்டா ஹீரோ மெட்டீரியல் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா உடனே போய் சும்மா அடிப்பாரு.
ஆமா ஆமா,
குடுகுடுன்னு ஓடி போய். இவ்ளோ அல்பையாவா இருக்கணும்?
கலை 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 கூட சொல்லியிருந்தாரே, கலையை கட்டியெல்லாம் பிடிச்சாரு.
அல்பையா இருக்காங்க. எக்ஸாக்ட்லி.
ஆ
கட்டி அதனால உடனே கட்டி புடிச்சிட்டு உடனே இவர் வந்து அவரை பிரைஸ் பண்றது, அவர் இவருக்கு அந்த இது கொடுக்கறது. எனக்கு ஃபாலோவர்ஸ் அதிகமாயிருப்பாங்களாம். உடனே கலைக்கு வந்து ஃபாலோவர்ஸ் அதிகமாயிருப்பாங்களாம். இவர் வந்து அவரை சொல்லிட்டாராம் அதனால.
எப்பா இது
ஆமா ஆமா, கலைக்கெல்லாம்
இன்னொன்னு இல்ல ப்ரோ,
சரியான
கலைக்கெல்லாம் வந்து இப்ப லட்சக்கணக்கு
இன்னொன்னு அவ- அவர் வந்து அந்த ஒரு கேரியர் இதை வந்து கொஞ்சம் சீரியஸா ரெண்டு மூணு இடத்துல சொல்லிக்கிட்டே இருக்காரு. எனக்கு கேரியர் போயிரும், நெகட்டிவ் ஆயிட்டா என்னோட கேரியர் போயிரும்னு அதை ஒரு ரெண்டு மூணு இடத்துல சொல்லிக்கிட்டே இருக்காரு.
அவரு அதே ரெண்டு மூணு இடத்துல வந்து நான் ஐடி ஜாபுக்கு திருப்பி போய்க்கிறேன், ஒன்னும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லியிருக்காரு. போட்டோம் போட்டோன்றேன்.
அப்படின்னு சொல்றாரு. அ- அன்னைக்கு அன்னைக்கு நைட் வந்து அவர் தூங்கும் போது நான் வந்து லைவ் லைவ்ல தான் ஜஸ்ட் சும்மா த்ரீ தேர்ட்டிக்கு நான் கரெக்டா உள்ளார போனேன். தூங்கும் போது பார்த்தேன் நானு. அவர் போய் கேக்குறாரு, த்ரீ தேர்ட்டிக்கு தண்ணி வருமான்னு கேக்குறாரு பிக் பாஸ்ட.
காமெடி.
ஏங்க அது கேட்டுட்டு அதுக்கப்புறம் போயிட்டு வேற யார்ட்டயோ வேற யார்ட்டயோ கேட்டு அதெல்லாம் வராதுன்ட்டாங்களே அப்படின்னு சொல்லி போய் படுத்து எனக்கு புரியல.
ஆமா. அதெல்லாம் வராது கரெக்ட் அப்படின்னு போய் அவரு
அப்புறம் எதுக்கு கே எதுக்கு கேட்ட இப்போ? பிக் பாஸ் என்ன சொன்னாரு உன்கிட்ட?
ஒண்ணுமே சொல்லல.
தண்ணி விடுறதும் விடாததும் வந்து என்னோட விருப்பம்.
ஆமா.
அது புடிக்கிறதும் புடிக்காததும் உங்களோட விருப்பம் அப்டின்ட்டாரு.
ஆமா. ஆமா.
அதுக்கு அர்த்தம் என்ன?
ஆமா.
தண்ணி லாரி. ஆமா, எப்ப வேணாலும் வரும்.
எப்ப எப்ப வேணா நான் விடுவேன்.
அலன்
அதுதான் அதோட அர்த்தம்.
எப்ப வேணாலும் வரும்.
அலன் இதுக்கு இது வேற யார்கிட்டயே கேட்கல, இது வினோத்திட்ட கேட்டாரு, கானா வினோத்திட்ட. கானா வினோத் ச- அசால்ட்டா நம்ம ராயபுரம் ஸ்டைல சொல்லிட்டாரு, மச்சான் அந்த மச்சான் இது இவ்வளவு நேரம் வரல, இதுக்கப்புறம் வர வாய்ப்பு இல்ல, ஆறு மணிக்கு அப்புறம் பாத்துக்கலாம், நீ போய் படுன்ட்டாரு அவர் நைஸா.
அ அதுதாங்க. அவருக்கு வந்து தெரியலங்க. இப்ப இவரு பிக் பாஸ் கிட்ட கேட்டு பிக் பாஸ் ஒரு பதில் சொன்னார்ல.
<laughs>
அப்ப பிக் பாஸ்க்கு என்ன மரியாதைன்னு கேட்கிறேன் நான்.
அதான். அப்படியே அது படுத்தது கூட பரவாயில்ல, நான் சொல்லக்கூடாது.
அதனாலதான்
எதுக்கு நீ வந்து நைட் பேண்ட் ஒரு டி ஷர்ட் போட்டு படுக்க வேண்டியதுதானே? எ- எப்போதும் போல நான் எப்படி சொல்றது அத?
இல்லங்க. அந்த அங்க அங்க போயிட்டு அந்த டேங்க்க்கு கீழ அப்படியே படுத்தா கூட, அ அந்த லிட் ஓப்பன் பண்ணிட்டு தண்ணி மேல கொட்டுச்சுன்னா டக்குன்னு எந்திச்சுக்குவ.
எப்படி எப்படி படுக்கலாம். என்னங்க ஷர்ட் ஷர்ட் பேண்ட் எல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு படுக்கிறாங்க. அவன் வெறும் ஷார்ட்ஸோட படுக்கிறான்.
ஏங்க அவன் அவன் எப்படி படுத்தா எனக்கு என்ன? அந்த பைப் அந்த பைப் அடியில படுத்திருந்தா, தண்ணி கொட்டும்போது மேல விழுந்திருக்கும் எந்திச்சிருப்பான்.
இல்லங்க. ஆமா ஆமா. மறுநாள் மறுநாள் அப்படி படுத்தாங்க.
யாரும் அதுதான்.
ஆக்சுவலி இல்ல, விக்ரம் வந்து கூப்பிடும் போது அவன் என்ன பண்ணானா அந்த பேண்ட் அந்த ஷர்ட் தான் தேடிட்டு இருந்தான். அதனாலதான் நான் அதை சொல்றேன். அவன் வந்து போ-
ஓ அ ஓ நீங்க நீங்க வந்து டக்குன்னு ஜம்ப் ஆயிட்டீங்க. நீங்க வந்து என்ன பண்ணிட்டீங்க? இந்த சீக்வென்ஸ்ல இருந்து வேற ஒரு சீக்வென்ஸ் போயிட்டீங்க. அந்த சீக்வென்ஸ் வேற. அவரு என்ன பண்ணாரு? எழுப்புனா அவசரத்துல ஓடி வருவாங்க தண்ணி புடிக்க.
ஆமா
இவரு நீ நிதானமா தேடுறாரு. அது பேண்ட், சட்டை எல்லாத்தையும் போட்டு.
ஆமா. அததான் சொல்றேன், நீ ஏன் கழட்டிட்டு படுத்த? அதனாலதானே இப்ப போய் தேடிட்டு இருக்க. சரி தேடாம ஓடி வர்ற அளவுக்கு நீ உன்னோட ட்ரெஸ்ஸிங் இருக்கணும்லன்ற நான்.
இல்லங்க. இப்போ பிரச்சனை என்னன்னா, இவர் இப்ப இவர் இல்ல இல்ல இன்னொரு பிரச்சனை என்னன்னா, இவர் இந்த டாஸ்க டாஸ்காவே மதிக்கல.
ஆனா
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தண்ணி முக்கியமான விஷயம். அந்த தண்ணி முக்கியமான விஷயம். எப்ப விழுவேன், எப்ப புடிப்பேன், எப்ப விடுவேன்னு சொ- எனக்கே தெரியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. நீ போய் படுத்துட்ட, சரி படுத்துட்ட, ஓகே, எல்லாத்தையும் அவுத்து போட்டு படுத்துட்டேன்னே வச்சுக்கயேன். நீ இது ரொம்ப முக்கியமான விஷயம் இல்ல, இது அடிப்படை இல்ல. எவனும் குளிக்காம கூட கிடக்குறான். நீ என்ன பண்ணிருக்கணும்? அடிச்சு புடிச்சு எது எ- எது இல்லைன்னா இருக்கோ இல்லையோ அடிச்சு புடிச்சு கொண்டு வந்து நிப்பாட்டணும்ல.
ஓடி வரானா?
அசாவகாசமா எனக்கு என்ன போச்சு, ஊர் மேல இங்க ரயிலு போச்சுங்கிற மாதிரி சட்டை தேடுறாரு, பேண்ட்டை தேடுறாரு. எதுக்கு அப்போ உனக்கு நீ சூப்பர். அதாவது முந்திரி கொட்டையிலயும் முந்திரி கொட்டை, முட்டாள் முந்திரி கொட்டைன்றாங்களே, இவன் தான் அது. ஆக்சுவலி நான் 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 போய்க்கிறது.
இல்ல இல்ல இல்ல. நான் அசன் நான் கண்டிக்கிறேன், கண்டிக்கிறேன், இதை நான் கண்டிக்கிறேன்.
நானா நீங்க நீங்க எ- கண்டிச்சுக்கீங்க.
நீங்க நீங்க என்ன வேணா கண்டிச்சுக்கோங்க. நீங்க என்ன பண்ணுங்க?
கண்டிப்பா கூட சொல்றேன்.
இங்க பாருங்க. இங்க பா இங்க பாருங்க இங்க பாருங்க. அப்படிலாம் வந்து விட முடியாது. எனக்கு
ஆமா
ஆமா.
எனக்கு புரியல. இல் வேலை செய்யாம தூங்கிட்டு மாட்டிக்கிட்டு ஒரு டயலாக் ஒண்ணு சொல்றான். என்ன சொல்றான்னா, நான் இன்னும் நல்லா வந்து ஃபோர்ஸ் பண்ணி சபரிய வேலை வாங்கியிருக்கணும்ன்றான்.
ஆமா.
டேய் டேய் நீ என்ன பண்ண ஃபர்ஸ்ட்?
அதான்.
நீ நீ போயிட்டு ரெண்டு நாள் தூங்கிட்ட, மொ- மொத்த நாள் வரல. ஆதிரைய உட்கார வச்ச ஒரு நாள், FJ உட்கார வச்ச ஒரு நாள், அதுக்கப்புறம் அவங்க வரவே இல்லைன்னு வந்து வீக்கெண்ட் எபிசோட்ல போய் வேற சொல்ற. கா- கானா வினோத் வந்து ஒரு நாள் ஒரு நாள் ஒரு பாதி நைட் உட்காந்தாரு, அதையும் இல்லைன்னு சொல்லிட்ட. நோண்டி கேட்கும் போது தான் ஆமான்ற. எதுலதான் உண்மையா இருப்ப?
இதுல ஹைலைட் என்னன்னா, அந்த வீடியோ போட்டு எக்ஸ்போஸ் பண்ணும்போது அவனால சாரி கேட்கவே முடியல. அவனுக்கு சாரி வரல, அவனுக்கு வந்து ரியலைஸ் பண்ண முடியல அவனால. அவனுக்கு ஈகோ தான் வந்து டச் ஆகுது. இது வந்து நெகட்டிவா ஆயிடுச்சு எடுத்த உடனே. அதை வந்து எப்படி வந்து நான் மேக்கப் பண்ணுவேன்?
இன்னைக்கு இதுல என்னங்க ஈகோ இருக்கு? நிறைய சாதிச்சவங்க கிட்டே அதெல்லாம் கிடையாது.
அதான் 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 இவன் இதெல்லாம் தேரவே தேராது.
இவங்க எல்லாம் யாருங்க?
இதெல்லாம் மொத நாள் மொத டாஸ்க்கு நீ வந்து விட்டுட்ட, அதுக்கு வந்து ரியலைஸ் பண்ணி உடனே வந்து நீ சுதாரிச்சு வந்து அடுத்த இதை எப்படி நீ ஃபோர்ஸா எடுத்துட்டு போகணுமோ அப்படிதான் நீ எடுத்துட்டு போகணும். உடனே வந்து நான் அப்படி உடனே நான் அப்படி கிடையாதுன்னு டிஃபன் தான் பண்றான் அவனுக்காகவே அவன்.
எக்ஸாக்ட்லி. இல்ல ஆலன் ப்ரோ, நீங்க சொல்றீங்க சாதிச்சவங்களுக்கு, அப்ப சாதிச்சவங்களுக்கு ஈகோ இருக்கலாமா அப்படின்றீங்களா?
ஏ- ஏங்க ஏதாவது சாதி ஏ- ஏதாவது சா- ஏதாவது சாதிச்சவங்க கிட்ட இருந்தா கூட அதை புரிஞ்சுக்கிற அளவுக்கு அறிவு எனக்கு இருக்கு.
அவங்களுக்கே இருக்க கூடாது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல்.
இவனுங்க ஒண்ணுமே பண்ணலையே.
இதுவுமே பண்ணல ஒண்ணு. இன்னொன்னு வந்து இவ இவரு வந்து ஒரு ஒரு ஒப்பீனியன் எடுத்து வைக்கிறார்ல ஒரு
இல்ல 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 ஆசன் ஆசன் நான் எது நீங்க வந்து நீங்க எதுக்காக அந்த வேலையை இப்ப பாத்தீங்க எனக்கு தெரியல. பட் நான் கிளியர் பண்றேன் இருங்க. <laughs> இப்போ நம்ம அப்துல் கலாம் ஐயா இருக்காரு இல்லையா?
குடு- ம்,
ஆ, அவர் எவ்வளவு சாதனை பண்ணாரு.
கண்டிப்பா.
அ- அவரு கொஞ்சம் நக்கலா பேசினா ஒத்துக்கலாம். ஏன்னா அவர் வந்து இந்தியாவை மேப்ல வந்து நாங்க இங்க தாண்டா இருக்கோம், எங்களை பார்த்து நீங்க வந்து நி- இந்த ஏஞ்சி நிக்கணும்ன்ற ஒரு ஒரு இடத்துல கொண்டு போய் நம்மள வச்சாரு.
<laughs>
சரியா? அவரு கொஞ்சம் நக்கலா பேசினா ரைட்டு பண்ணிட்டாரு, நிறைய பண்ணிட்டாரு நம்மளுக்கு.
ம், ம்,
அவரு அவருக்கு ஓகே ஃபைன், நல்லா இருங்க, பண்ணிக்கோங்க, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
ம், ம்.
உங்களுக்கு புரியுதா? அது கொஞ்சம் அது கொஞ்சம் இ- யார் இவன்
புரியுது புரியுது புரியுது. இல்ல இல்ல அது ப்ரோ, நான் உங்க பாயிண்ட்டுக்கு தான் நான் வரேன்.
ரெண்டு சீரியல் நடிச்சிருப்பானா?
நான் உங்க பாயிண்ட்டுக்கு தான் வரேன் நானு.
ஆக்சுவலி
நான் அவ-
எனக்கு எனக்கு புரியல.
இங்க இங்க இப்ப
அ- நான் உங்க இல்ல ஆலன் ப்ரோ, நீங்க சொல்றீங்கல்ல.
இல்லங்க, இவங்க இவங்க எல்லாரும் இருபது பேரும் ஒரே இடத்துல இருக்காங்க என்னை பொறுத்த வரைக்கும்.
ஆ. ம், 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 ம். ஆ கண்டிப்பா கண்டிப்பா. நீங்க சொ- நீங்க நீங்க சொல்றது கரெக்ட் தான். நான் என்ன சொல்றேன்னா, உனக்கு நீ எது எல்லாமே பண்ணவும் கூட இந்த ஈகோல இல்ல. நான் சொல்றேன் அந்த மாதிரி இந்த ஈகோ
என்னங்க என்ன என்னையே பேச விட மாட்டீங்க நீங்க.
பிரேக் ஆயிடுச்சு.
இல்ல எனக்கு சாரி சாரி பிரேக் ஆயிடுச்சு.
அப்படியா?
ஆமா, நீ அமைதியா இருந்தீங்கன்னு ஆரம்பிச்சேன் நான்.
ஆ.
இல்ல சரி, ஓ, அது ஒண்ணும் இல்லைங்க. இவங்க இருபது பேரும் வந்து ஒரே ஆல்மோஸ்ட் ஒரே சுச்சுவேஷன்ல இருக்காங்க. அடுத்த கட்டத்துக்கு போகணுன்ற ஒரு எண்ணத்தோட வந்திருக்காங்க. இல்லைன்னா வந்து பிக் பாஸ் ஃபோர்ஸ் பண்ணி உள்ள கூப்பிட்டுருக்காரு. கரெக்டா?
ஆமா.
ஆ? இவ் இவ்வளவுதான் அந்த லிஸ்ட், இவ்வளவுதான் அந்த லிஸ்டே.
ஆமா.
சரியா? இவங்க யாருக்கும் பெருசா ஆக்கலேஜ் எல்லாம் கிடையாது. எல்லாம் அட்மாஸ்பியர் ஆர்டிஸ்ட். ஓகேவா? அதை தாண்டி கொஞ்சம் பெருசா இருக்காங்கன்னா இந்த சீரியல்ல வந்து ஒண்ணு ரெண்டு சீரியல் பண்ண ஆட்கள் இருப்பாங்க. படம் வந்து யாருக்குமே தெரிய பேர் தெரியாத படங்கள் நடிச்ச ஆட்கள் இருக்காங்க. கரெக்ட்டா?
ஆமா,
ஓகேவா? இத தாண்டி அ கொஞ்சம் அ யூடியூப், இன்ஸ்டால வந்து கொஞ்சம் பேர் போன ஆட்கள் அவ அவங்கலாம் வந்திருக்காங்க.
ஆமா, ஆமா.
அ நல்லதுக்கோ, கெட்டதுக்கோ, எதுக்கோ பேர் வாங்குன ஆட்கள் வந்திருக்காங்க.
இல்ல ஆலன் ப்ரோ,
ஆ ஆல்மோஸ்ட் இருங்க, இருங்க முடிச்சிடுறேன். இவங்க ஆல்மோஸ்ட் ஒரே கேட்டகரி தான்.
இல்ல பாக்காதீங்க. பேர் போன ஆட்கள் தான், பேர் போன ஆட்கள் தான்.
அ அதான் ரெண்டும் ஒண்ணுதாங்க.
<laughs>
அ அது இ இவ்ளோ தான். இந்த குரூப்பே இவ்ளோ தான். இத தாண்டி ஒண்ணுமே இல்ல. இந்த இந்த குரூப்ல இவ்ளோ தான் இருக்காங்க. இப்போ இவரு வந்து ஒரு தப்பு பண்றாரு. நம்மளுக்கு திவாகர புடிக்காது. ஓகேவா? பிடிக்கலனாலும் ஒரு சக மனுஷன, சக கண்டஸ்டன்ட்ட இவ்வளவு இழிவுபடுத்துறது சரி கிடையாதுன்னு சொல்ட்டு சொல்ட்டு நம்ம சொல்றதுக்கு காரணம், அத பார்த்துட்டு நம்ம பசங்களோ, நம்ம இதோ யாரும் பண்றக்கூடாதுன்றதுக்காக அது தவறுன்னு சொல்லி சொல்றோம். சரியா? திவாகருக்கு பாவம் பார்க்கறது கிடையாது. அந்த செயல் தப்பு, அவ்வளவுதான். அ திவாகரை நம்ம என்ன பெருமை பீத்துறாருன்னு குறை சொல்றோம்.
எக்ஸாக்ட்லி.
அ ஏன்னா அது தப்பு. அது செய்யக்கூடாது. அ அதுவும் ஒண்ணுமே இல்லாம கண்டிப்பா செய்யக்கூடாது. இ இவரு என்ன பண்றாரு? அ கமருதீன் அவரு தன்னை ஒரு ஒரு பெரிய இவரா நினைச்சுக்கிட்டு, நம்ம திவாகரை பார்த்து என்ன பண்ணக்கூடாதுன்னு சொல்றோமோ, அத வந்து திவாகருக்கு இவரு பண்றதுக்கு அலோவ் பண்ற மாதிரி இருக்கு. உங்களுக்கு புரியுதா?
ஆமா.
ஏன்னா ரெ- ரெ- ஒண்ணுதான்.
ஆமா.
என்ன கொஞ்சம்
சொன்னதுதான் கரெக்ட். திவாகரோட குட்டி வெர்ஷன் தான் கம்ருதீன் ஆக்சுவலி.
அதுதான் இது ரொம்ப இந்த இந்த ஷோவோட குவாலிட்டி அவ்வளோ கம்மியாயிடுச்சு.
கரெக்ட்.
எல்லாமே தத்தி.
ஆமா.
ஒரு அட்லீஸ்ட் ஒரு ஒன்னு ரெண்டாவது கொஞ்சம் ஸ்மார்ட்டா எடுத்து உள்ள போட்டிருக்கலாம். நான் எக்ஸ்பெக்ட் ஆக்சுவலா என்ன ஆகும்னா, வழக்கமா ஒரு ஒரு ஃபர்ஸ்ட் வீக்ல ஒரு அஞ்சு பேர் செட் ஆயிடுவாங்க.
ஆமா.
ஓகேவா? அதுல ரெண்டு பேர் வந்து ஷோவை லீட் பண்ணிட்டு போவாங்க. அந்த மாதிரி தான் இருக்கும்.
கண்டிப்பா.
அந்த லீட் பண்ணிட்டு போற ரெண்டு பேரு ஓரளவுக்கு அறிவு சார்ந்த ஆட்களா இருப்பாங்க.
கண்டிப்பா. கண்டிப்பா.
கண்டென்ட்டை நல்லா ஜூஸ் பண்ணுவாங்க எல்லாருக்கிட்ட இருந்தும். சூப்பரா இருக்கும், பாக்குறதுக்கே ரசிக்கிற மாதிரி இருக்கும். இப்ப எப்படி இருக்குன்னா, இருபது பேரும் முட்டாள்.
ம்.
அதுல பீக்கு முட்டை இருங்க.
நம்மள நம்மளுடைய நம்மளுடைய எனர்ஜியை உரியிற மாதிரியே கண்டஸ்டன்டா இருக்காங்க.
இப்ப அதுல ரெண்டு பேரும் வந்து லைக் உச்சக்கட்ட முட்டாள். அவங்கள அவங்க கிட்ட இருந்து மட்டும்தான் வந்து இந்த சத்தம் வருதுன்றதுக்காக அவங்கள ஓட் பண்ணி ஓட் போட்டு உள்ள உட்கார வைக்கிற நம்ம எல்லாம் முட்டாள்.
<laughs>
உங்களுக்கு புரியுதா?
கரெக்ட் தான், கரெக்ட் தான்.
இவ்வளவு
நீங்க சொல்றது ரொம்ப கரெக்ட். இல்லாட்டினா விஜே பாருக்கும் திவாகருக்கும் யார் ஓட்டு போடுவா?
நான் யாருக்கும் ஓட்டு போடலங்க.
இல்ல ஓட்டிங் ஓட்டிங் லிஸ்ட்ல பாத்தீங்க, அன்அபிஷியல் ஓட்டிங்ல பாத்தீங்கன்னா அ, பார்வதி வந்துட்டு ரம்யா கீழே தான் இருக்காங்க. உம் ஆ, திவாகர் தான் மேல இருக்காரு, ஃபர்ஸ்ட்ல இருக்காரு. அடுத்தது சபரி, அதுக்கப்புறம் கமருதுன்னு நினைக்கிறேன், அதுக்கப்புறம் ரம்யா, அதுக்கப்புறம் பார்வதி, அதுக்கப்புறம் அ- எல்லாரும், அப்புறம் இவங்க தான் கெமி தான் லாஸ்ட்ல இருக்காங்க.
ஆலன்
அன்அபிஷியல்ல யார் ஃபர்ஸ்ட் இருக்கான்னு சொன்னீங்க?
ம்.
ஒரு கால் வந்துருச்சு. திவாகர் தானே?
திவாகர் திவாகர் தான்.
அதுதான் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
ஆலன் ப்ரோ, எனக்கு ஒரு கொஸ்டின் இருக்கு.
ம்.
ஆஹ் கனியை முட்டாள்னு நினைக்கிறீங்களா?
புரியல. ஆமா, ஹண்ட்ரட் பர்சன்ட். நீங்க என்ன டவுட்டே வேண்டாங்க இதெல்லாம்.
<laughs>
ஏங்க
ஆ, ஆ, ஏங்க இங்க பாருங்களேன், ஒருத்தங்க நிஜமாலே போயிட்டு விளையாடுறாங்கன்னா உங்களுக்கு தெரியும் அவங்க விளையாடுறாங்கன்ட்டு.
ஆக்சுவலி இன்னைக்கு
அவங்க என்ன தெரியுமா பண்றாங்க, அவங்கள கேள்வி கேட்டாங்க வீக்கெண்ட்லயும் வீக்கெண்ட்லயும் பிக் பாஸ் போட்டு அசிங்கப்படுத்தி விட்டாரு. வீக் போன வாரமும் வீக்கெண்ட்லயும் கொஞ்சம் கைத்தட்டு வந்ததுனால என்ன நினைச்சுக்கிட்டாங்க, கொஞ்சம் ஸ்டேபிள் ஆயிட்டாங்கன்னு நினைச்சுக்கிட்டாங்க. ஓகேவா? இப்போ அவங்க ஃபோ-, அவங்க, அவங்க எல்லாமே ஃபோர்ஸ் பண்ணி பண்றாங்க. அது ஃபோர்ஸ் பண்ணி பண்ணும்போது அதுல அவங்க சோலோவா இருந்தா கூட பரவாயில்ல, ஸ்கோர் பண்ணுவாங்க. அவங்க செட்டு, அவங்க செட்டு சேர்ந்து பண்ணும்போது என்ன ஆயிடுதுன்னா, இவ்-, இவங்க ஒரு பெரிய குரூப்பே வந்து போயிட்டு ஒருத்தங்களை டார்கெட் பண்ற மாதிரி திருப்பி வந்துரும். அது
ஆஹ் கரெக்ட், தலைதான் பண்ணாரு அது ஆரம்பத்திலே பண்ணிட்டாரு அது அவரு.
அது இ-, இ-, இவ்வளவுதான், இவ்-, இவ்வளவுதாங்க அது. இ-, இ-, முதல்ல அங்க விளையாடணும்னா உங்களை நீங்க செக்லூட் பண்ணிடணும். நீங்க வந்து எந்த செட்டிலையும் இருக்கக்கூடாது. ஜெயிக்கணும் விளையாடுறவங்க ஃபுல்லா உங்களை செக்லூட் பண்றீங்க. செக்லூட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் மூவ், என்ன மூவ் பண்ணாலும் பண்ணணும். குரூப்ல இருந்தா கண்டிப்பா முடிச்சு விட்டுருவாங்க.
இல்ல அவங்க அந்த அளவுக்கு போல்டாவும் தெரியல. விஜயலட்சுமியோட அ அக்கா மாதிரியே எனக்கு தெரியல. அவங்க இருக்கிற இடமே ஃபர்ஸ்ட் தெரியவே இல்ல. பேபேன்னு எல்லாருக்கும் நம்மள நம்ம எப்படி முழிச்சோமோ அது மாதிரி எல்லாரையும் பார்த்து ஃபர்ஸ்ட் முழிச்சிட்டு இருந்தாங்க.
அ-, அவங்க, அவங்க சண்டை, அவங்களோட சத்தம்லாம் எங்க கேட்டுச்சு? கிச்சன்ல தானே கேட்டுச்சு.
அதான். ஆமா. கிச்சன்ல வந்து ஏதாவது பண்ண முடியுமான்னு பாத்துட்டு அதுலதான் இப்ப உப்பு போட்டுட்டு இருக்காங்கன்னு நெனைக்கிறேன்.
ஆம், என்-, எனக்கு அதுவே புரியல.
இல்ல இந்த உப்பு கண்டென்ட்லாம் எனக்கு வந்து அப்படியே அது இன்னைக்கும் அந்த உப்பு கண்டென்ட்.
<laughs> ஆமா. ஆமா. அதான் இன்னைக்கும் திரும்ப.
விக்னேஸ்வரி க-, கனி, கனி சப்போர்ட் பண்றாங்க. வாங்க.
<laughs>
ஹேண்ட் ரைஸ் பண்ணிட்டேன் நானு. இல்ல இல்ல, கனி பேசுறது ரொம்ப தப்புங்க.
ஓ
ஆனா ஆனா பார்வதி பார்வதி வாய வார்த்தை தான். கனி வந்து பேசுனது சில இடத்துல வார்த்தை இவங்களும் விடுறாங்க. ஆனா இவங்க விடுறதால பார்வதிக்கு அகேன்ஸ்டா இவங்க விடுறதால அது தப்பா பெருசா தெரிய மாட்டேங்குது யாருக்குமே. ஓ அது அந்த மாதிரி ஃபீல் பண்ணேன்.
ஆ.
அண்ட் நெக்ஸ்ட் பாயிண்ட் என்னன்னா, எனக்கு தெரிஞ்சு இந்த வாட்டிக்கு நார்மலா ஆடியன்ஸ் படி ஓட் படி அவங்க வெளியே இட்டுட்டு போனாங்கன்னா கெமியை தான் இட்டுட்டு போவாங்கன்னு நினைக்கிறேன். வெளியே எலிமினேட் ஆவாங்க. ஆனா எலிமினேட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்க கண்டென்ட் தேவைப்படுது, அவங்க அவங்க வீட்லயே இருக்கணும்னு இருக்கு, இருக்கு போல் இருக்கு. சோ
அப்படி இவங்க கெமிய வந்து எலிமினேட் பண்ணாங்கன்னா அட்லீஸ்ட் ஒன் பர்சன்டேஜ் டாக்ஸிக்காவது குறையும்னு நான் நினைக்கிறேன். டூ மச் டாக்ஸிசிட்டியா இருக்கு.
இல்ல அப்படி இல்ல மகா, ஏன்னா இந்த வீட்டுக்கு டாக்ஸிசிட்டி தான் தேவைப்படுது. அப்படிதான் கண்டஸ்டன்ட் பொறுக்கி எடுத்திருக்காங்க. பொறுக்கி இன் சென்ஸ் அப்படி சொல்ல வரல, அந்த மாதிரி செலக்ட் பண்ணி எடுத்திருக்காங்க.
அதான். <laughs>
ஓகேங்களா? இங்க பார்த்து இந்த சீசன் பார்த்து பார்த்து என் லாங்குவேஜ் எப்படி மாறிடுச்சு பாருங்க.
<laughs> இல்ல டாக்ஸிசிட்டி வந்து எல்லா சீசன்லயும் நம்ம ஃபேஸ் பண்ணியிருக்கோம். பட் இது ஓவராலுமே டாக்ஸிக்க தாண்டி இப்போ ஆலன் சொன்ன மாதிரி தான் ஒரு மாதிரி ரொம்ப வேஸ்ட் ஆஃப் டைமா இருக்கு. சுத்தமா உள்ளுக்குள்ள போக முடியலைங்க லைவுக்குள்ளார. போன சீசன்லாம் பாத்தீங்கன்னா லைவ் ஆன் பண்ணிட்டு தாங்க நான் சாப்பிடுவேன், நான் வந்து சமைப்பேன், நான் ஒரு மினிட் கூட லைவ் வந்து மிஸ் பண்ண மாட்டேன். அந்த மாதிரி இருந்த நம்மள வந்து லைவுக்குள்ள போனாலே ஐயோ அம்மா அப்படின்னு சொல்லி வெளில ஓடி வர மாதிரி இருக்கேங்க. டாக்ஸிசிட்டி இன் the sense அதான் சுத்த waste of time, energy waste. இதை பார்த்தாலே ஒரு மாதிரி எல்லாம் வலிக்கிற மாதிரி அப்படி சொல்றேன் நானு.
இல்ல வெளிய டீசெண்டா வெளிய போ, டீசெண்டா வெளிய போன்ற மாதிரி அடி வாங்கிட்டு அடி வாங்கிட்டு நம்ம லைவ் எல்லாம் பார்த்து லைவ் எல்லாம் பாக்குற மக்கள் தாங்க பாவம்.
ஆமாங்க. போயிட்டு
நானும் லைவ் பாக்குறேங்க, அதனால சொல்றேன்.
ஸோ தென்றல் தென்றல் ஹேண்ட் ரைஸ் பண்ணியிருக்காங்க.
அதான் அதான்.
தென்றல் ஹேண்ட் ரைஸ் பண்ணி கேள்வி முடிச்சதுக்கு அப்புறம் அப்படியே எண்ட் பண்ணிக்கலாம்.
ஆஹ் நான் இதை மட்டும் ஆஹ் இதை மட்டும் சொல்றேன். அந்த ஷில்பா சிண்டேன்னு சொல்லிட்டு ஹிந்திலங்க சீசன் லெவன்ல ஒருத்தவங்க வந்து வின் பண்ணாங்க. அவங்க ஒன்லி கிச்சன்ல மட்டும் தாங்க இருந்தாங்க.
நான் பாத்துருக்கேன்.
கிச்சன்லயே இருந்து ஆஹ் ஆனா பயங்கரமா இருக்கும் அவங்க பண்றது.
நான் அவங்கள பாத்துருக்கேன். ம்.
அந்த ஹீனா கானை வந்து பயங்கரமா ஓட்ட ஓட விட்டுருப்பாங்க.
ஆமா. ஆமா.
சரிங்களா? ஆனா இத்தனைக்கும் அந்த பொண்ணு வந்து சீரியல் ஆக்டர்.
ஆனா அந்த சீசன்ல வந்து அவங்க தான் ஆக்சுவலி நீங்க சொல்றது கரெக்ட். அது ஹீனா கான் தான் வின் பண்ணுவாங்கன்ற மாதிரி தான் இருந்தது. பட் ஆனா இவங்க பயங்கர டஃப் குடுத்து அவங்க தான்.
அவங்களுக்கு தான் ரொம்பவும் இது பண்ணாங்க, எலிவேஷன் அவங்களுக்கு கொடுத்தாங்க. பட் ஆனா ஷில்பா சிண்டே வந்து வின் பண்ணது பெரிய விஷயம் தான். ஆஹ் சொல்லுங்க அலன்.
இல்லங்க. இப்போ ஹிந்தி பிக் பாஸும், தமிழ் பிக் பாஸும் ரொம்ப டிஃபரண்ட். அங்க வந்து ஆக்சுவல் மார்ச்சிங் கேம்பெயின் நடக்கும் ஓட்டுக்கு.
இல்ல இல்ல கரெக்ட்.
சரியா?
ம்.
இங் அ அங்க அங்க வந்து ஒருத்த ஒரு ஒரு பெரிய பேரு அந்த வீட்டுக்குள்ள போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அது சீரியல் ஆக்டரா ஆக்டர் ஆக்டரோ, ஆக்ட்ரஸா இருந்தாலும் சரி, முன்னாடி டிசைட் ஆயிடும். அவங்க ஜெயிப்பாங்களா இல்லையான்ட்டு. அந்த அளவுக்கு தான் அந்த ஷோ.
ம், ம், ம்.
ஓகேவா? அது <tsk> அது க கம்பேரே பண்ண முடியாது. நம்மளுக்கும் அவங்களுக்கும் ரொம்ப தூரம். இப்ப தெலுங்குக்கும், தமிழுக்குமே கம்பேர் பண்ண முடியாது. அங்க ஒரு சில விஷயங்கள் சூப்பரா இருக்கும் நம்மளுக்கு பாக்குறதுக்கு. அத இங்க ரெப்ளிகேட் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், ஹோஸ்ட்ட அடிச்சு ந நவுத்திருவாங்க. அ அங்க பண்ற விஷயங்கள ஹோஸ்ட் இங்க பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஹோஸ்ட் காலி. அவ்ளோ சென்சிட்டிவ் நம்ம ஆட்கள். ஆமா.
ஆமா, ஆமா. கரெக்ட்.
அதுதான் இங்க பிரச்சனையே.
கரெக்ட் தான்.
இங்க வந்து அவ்ளோ ஹார்ஷாலாம் இருக்க முடியாது.
ஆமா, ஆமா.
தமிழ்நாட்டு மக்களுக்கு வந்து எப்பவுமே ஒரு இளகிய மனம் தான். அது ஒண்ணுமே பண்ண முடியாது.
அது ஒண்ணும் பண்ண முடியாது.
கண்டிப்பா கண்டிப்பா.
கரெக்ட். இப்ப விஜேஎஸ் சொல்லுங்க.
இது இ- இ- இல்ல சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. இல்ல இது.